அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டதெல்லாம் பொன்னாகும், இனி கடகராசிக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நவகிரக நிலைகளின் அமைப்பு மிக அதிரடியான மாற்றத்தை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் நேரமாகவும் இந்த தருணம் அமைகிறது. ஏனென்றால் 3 கிரகநிலைகள் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்தின் அதிபதியான குடும்ப அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் சுபத்துவ பாதையில் புதனும் இணைகிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறது. கொடுத்த வாக்குத்தைகளை காப்பாற்றக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக அமைய போகிறது. சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையிலும் கடன் சுமை குறைக்கக்கூடிய வகையிலும் மிகவும் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் தனஸ்தானத்தில் தனாதிபதியான சூரியன் வலுவாக வீற்றிருப்பதால் விலக்கி விடுகிறாருங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். தேவையற்ற வீண் அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் குறையும். பயணம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக தனாதிபதியான சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். குழப்பம் அதிகரித்தாலும் அதன் மூலம் தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் தனத்தை அலங்கரிக்கிறார். புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட சிக்கல் இல்லாமல் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ரெண்டில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது எதை செய்தாலும் முன்னேற்றம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை கேது ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வையை அஷ்டமத்தில் மிகவும் வலுவாக பதிக்கின்றன. எனவே அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் நீங்கும். குருவின் சுப பார்வையும் அஷ்டமத்தில் பதிவதால் உறுதியாகவே அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பால் எந்தவிதமான சிரமமும் சிக்கலும் உறுதியாக இந்த வேளையில் ஏற்படாது. அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகி நிறைந்த நன்மை கிடைக்கும் தருணமாக இருப்பதால் அஷ்டம ராகுவால் உறுதியாகவே எந்தவிதமான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக ராகுவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ராகுவும் தனது சொந்த நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக அமரும் ராகுவால் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அலைச்சல், வீண் விரயம் ஏற்பட்டாலும் கூட அவை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அலைச்சலாகவும் மாறக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் சனி 9இல் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். பாகிய சனியின் அமைப்பால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அனைத்து காரிய தடைகளும் இந்த வேளையில் உறுதியாகவே தவிடுபடியாகும். பாகிய சனியின் அமைப்பால் நல்ல வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே தொட்டது அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூட போகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாகவும் கடகராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சனியின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய குழப்பம், சிக்கல், சிரமம், தடுமாற்றம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாக நிச்சயமாக இந்த தருணம் அமையும். சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு ஆகிய சனி பல நிறைவான நன்மைகளை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் உறுதியாக தகர்த்தெறியப்படும். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆற்றல் வீரம் அதிகரிக்கும். பாதியில் நின்ற பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நீங்கள் திட்டமிட்டபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றிகரமாக அமைவதால் சிறு முயற்சி கூட ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் ஜென்மத்தில் நிலை கொண்டிருப்பது சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக எளிதில் பல காரியங்களை காரிய வெற்றி நிறைந்தவையாகவும் தடைதாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சுக்கிரன் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை நினைத்த மாத்திரமே சரியாக செய்து முடிக்க முடியும். எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றலை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். மேலும் இந்த வேளையில் ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்து விட்டாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரய செலவுகள் சுப விரயங்களாக அமைவதோடு கடன் சுமை மிக பெரிய அளவில் குறையும். புதிய முயற்சிகளில் திடீர் வெற்றி வாய்ப்பும் எதிர்பாராத மிக சிறப்பான பல அதிசய நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரன் 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். ராசியின் நாதரான சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதி வளர்பிறை சந்திரனாக வலம் வந்து மிக வலுவாக தேய்பிறை சந்திரனாக மாறப்போகிறார். பௌர்ணமி தினத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுப்பார். எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் எளிதில் பல வெற்றி வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும்.